அண்மை செய்தி, சென்னை போக்குவரத்து காவல் கூடுதல் ஆணையர் சுதாகர் IPS தற்பொழுது மத்திய அரசு பணிக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராகவேந்தர் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராகவேந்தர், இந்த அதிரடி உத்தரவு தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். தமிழகத்தில் தற்போது சுதாகர் IPS அவர்கள் சென்னை போக்குவரத்து கூடுதல் துறை ஆணையராக பணியாற்றி வருகிறார். இவர் தமிழகத்தில் பல்வேறு காவல்துறை பணிகளில் பணியாற்றியிருக்கிறார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் கோவை ஐஜி மற்றும் சென்னை காவல்துறை பல்வேறு, அதாவது அதில் காவல்துறை துணை ஆணையர் மற்றும் போக்குவரத்து இணை ஆணையர் என பல்வேறு பணிகளில் அவர் பணியாற்றியிருக்கிறார். இந்த நிலையில் தற்போது மத்திய அரசு அவரை மத்திய அரசு பணிக்கு மாற்றம் செய்து உத்தரவானது பிறப்பித்திருக்கிறது. மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் டெபுட்டி டைரக்டர் ஆஃப் general என்ற ஒரு பணிக்கு தற்போது அவர் மாற்றம் செய்யப்பட்டிருப்பதாக மாற்றம் செய்து தற்போது மத்திய அரசு ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இதன் பின்பு தற்போது அவர் மத்திய அரசு பணிக்கு அவர் மாற்றம் செய்திருப்பதாக தகவலானது வெளியாகி அரசு உத்தரவானது வெளியாகி இருக்கிறது. இன்னும் சில கால இன்னும் ஒரு சில நாட்களில் அவர் இந்த பணிக்கு செல்வதாகவும் தற்போது தகவலானது வெளியாகி இருக்கிறது. ஏனென்றால் சென்னை போக்குவரத்து கூடுதல் ஆணையராக இன்னும் யாரும் பணிக்கு வராத காரணத்தால் அவரே தற்போது பணியாற்றுவார். இந்த நிலையில் இதனை அடுத்து அந்த பணிக்கு மாற்றம் செய்த அந்த கூடுதல் அந்த துணை ஆணையருக்கு யாராவது கூடுதலாக பொறுப்பு வழங்கப்பட்ட பின்பு அவருக்கு அவர் அந்த பணிக்கு செல்ல இருப்பதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. ரமேஷ்.
விவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர்.